அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அன்பார்ந்த நேயர்களே, இந்த வீடியோ பதிவானது வன்னிமர இலையை பற்றிய ஒரு சிறப்பு செய்திகள். வெற்றியை தரும் வன்னி மரத்தடி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இந்த வன்னி மரத்தை பற்றிய செய்திகள் மகாபாரதத்தில் மற்றும் ராமாயணத்திலும் காணப்படுகிறது. இந்த வன்னி மரம் என்பது விசேஷ சக்தி வாய்ந்த மரமாக கருதப்படுகின்றது. இந்த மகாபாரதத்தில் பாண்டவர்கள் இந்த வன்னி மரத்தின் அடியில்தான் தங்களுடைய ஆயுதங்களை வைத்திருந்து போர் செய்து வெற்றி பெற்றதாக புராணங்கள் மூலமாக நம்மளுக்கு தெரிய வருகிறது. ராமாயணத்திலும் ராமர் போருக்கு கிளம்பும்போது இந்த வன்னி மரத்தை வலம் வந்து வெற்றி வாகை சூடியதாக ராமாயணத்திலும் காணப்படுகிறது. இந்த வன்னி மரத்தில்தான் ரொம்ப சிறப்பான சில தாந்திரிக பரிகாரங்களை செய்து கொள்வதன் மூலம் நிறைய பலன்களை நாம் அடைய போகிறோம். அது எந்த மாதிரியான வெற்றிகளை தரும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாருங்கள், இந்த வன்னி மரத்து இலைக்கு ஒரு சிறப்பு தன்மை என்ன அப்படின்னா, ஏழரை சனி, கட்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, அட்டமத்து சனி போன்ற சனியினால் ஏற்படக்கூடிய துன்பத்தை போக்கக்கூடிய ஆற்றல் இந்த வன்னிமர இலைகளுக்கு உண்டு. இந்த ஏழரை சனியினால் பாதிக்கப்பட்டவர்கள், அட்டமத்து சனியினால் பாதிக்கப்பட்டவர்கள், கண்டச்சனியினால் பாதிக்கப்பட்டவர்கள், அதோடு மட்டும் இல்லாமல் அர்த்தாஷ்டம சனி, அட்டமத்து சனி போன்ற இந்த சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை போக்குவதற்கு இந்த வன்னி மரத்தினுடைய இலைகளை சிறிது நீங்கள் குளிக்கும் நீரில் போட்டு டெய்லி குளிச்சுட்டு வந்தீங்கனாலே போதும். அல்லது வாரம் ஒரு முறை சனிக்கிழமை அன்று நீரில் இந்த இலையை போட்டு குளிச்சுட்டு வந்தீங்கனாலே போதும். சனியினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள், தொல்லைகள், அதோடு மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய உபாதைகள், பயம் கலந்த உணர்வுகள் இவை அத்தனையும் போகுங்கிறத இதில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விசேஷமான தன்மை.
இந்த வன்னி மரத்துக்குண்டான மருத்துவ குணங்களும் நிறைய நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மருத்துவ நூல்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வன்னி மரத்தை இலையை காய வைத்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அதோட தேங்காய் எண்ணெயில் குழைத்து அந்த ஆசன வாய் பகுதியில் ஏற்படக்கூடிய மூலம் சம்பந்தமான பாதிப்புகளுக்கு இதை அந்த அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே போதும், மூலம் சுகமாயிரும். இது அற்புதமான மருத்துவ குணம் இந்த இலைக்கு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சாதாரணமாக இந்த இலையை கொஞ்சம் உருவி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை சாப்பிட்டு வந்தீங்கனாலே போதும். நெஞ்சில் கபம் கட்டியிருக்கும் சில பேருக்கு, அது வெளியேற முடியாமல் சிரமமாக இருக்கும். அவர்களுக்கு உடனடியான நிவர்த்தி கிடைக்கும். ஒரு 2 நாள் சாப்பிட்டீங்கனாலே போதும், நெஞ்சு சளியெல்லாம் சரியாயிரும். அதோடு மட்டுமல்ல நண்பர்களே, இந்த வன்னிமர இலைக்கு செல்வத்தை தரக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது. இந்த வன்னி மரம் madurai யில் போகிறது பார்த்தீங்கன்னா வன்னி மீனாட்சி அம்மன் கோயிலில் வன்னி மரத்தடி விநாயகர் அப்படின்னு இருக்குது. சில பேருக்கு எந்த பிரச்சனைனாலும் தீராமல் இழுத்துக்கிட்டே இருக்கும். நிறைய கோயில் குளங்கள்லாம் போவாங்க, வழிபாடுகள்லாம் செய்வாங்க. அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க இந்த வன்னி மரத்தடி விநாயகர் கோயிலில் போய் அந்த வன்னி மரத்தை சுற்றி பச்சரிசி தூவிட்டே வந்தீங்கன்னா போதும், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் இமிடியேட்டாக சால்வ் ஆகும். அது மட்டுமல்ல நண்பர்களே, இந்த வன்னி மரத்தினுடைய வேர் பட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டையை கொதிக்க வைத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு 50 மில்லி சாப்பிட்டீங்கனாலே போதும். இந்த வன்னி மரத்து இலையை தண்ணியில் போட்டு அந்த வேர்பட்டையும் போட்டு கொதிக்க வச்சு வாய் கொப்பளிச்சிங்கன்னா பூச்சி பல்லெல்லாம் அந்த வலி இருக்கும் பார்த்தீங்களா பல்லில், அந்த பல்லினுடைய வலிகள்லாம் போயிடும். இந்த வன்னி மரத்து இலையை நிழலில் காய வைக்கணும். நிழலில் காய வச்சு இதை உங்களுடைய பூஜை அறையில் ஒரு பித்தளை டப்பாவில் போட்டு வச்சுட்டு அதில் வந்து உங்களுடைய நாணயம், ஒரு 1 ரூபா நாணயமோ 5 ரூபாய் நாணயமோ ஏதாவது ஒரு நாணயத்தை அதுக்குள்ளே போட்டு வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அந்த நாணயத்தை எடுத்து பையில் போட்டுக்கிட்டு போனீங்கன்னா பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு தாந்திரிக பரிகாரம். பண வரவுக்கு உண்டான அற்புதமான பரிகாரம். இந்த வன்னி மரத்து இலையில் நீங்கள் செலவழிக்கக்கூடிய அந்த பணத்தை அதில் போட்டு வழிபாடு பண்ணிவிட்டு அதை எடுத்து பையில் போட்டுக்கிட்டு போங்க. வராத காசு வந்துடும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிகபட்சமாக வரக்கூடிய அந்த வருமானத்தை யாருக்காவது ஒரு நபருக்கு ஏழைக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்தாக உங்களுக்கு இந்த வருமானத்தை கிடைக்கக்கூடிய அளிக்கக்கூடிய யோகத்தை செய்வது இந்த வன்னி மரம். இந்த வன்னி மரத்துக்கு இலைகளை நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்தால் கண்டிப்பாக சில பேர் படிச்சிருப்பாங்க, அதுக்கு உண்டான வேலை கிடைக்காம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த வன்னி மரத்து இலையை உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குக்கு செல்லும் போது இந்த வன்னி மரத்து இலையை சிறிது ஒரு பாக்கெட்டில் வச்சு சட்டப்பையில் வச்சுக்கிட்டு போங்க. வழக்கு மூலமாக உங்களுக்கு ஒரு முழுமையான வெற்றியை கொடுக்கக்கூடிய அதி அற்புத சக்தி வாய்ந்த இந்த வன்னிமர இலை உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கும், உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அன்பிற்கினிய நண்பர்களே, சில பேருக்கு கோர்ட்டில் வழக்குகள் இழுத்துக்கிட்டே போகும். அது மட்டுமல்ல, அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைய இந்த வன்னி மரத்து இலையை பாக்கெட்டில் வச்சுட்டு உங்களுக்கு வழக்குகள் என்னைக்கு கேஸு வருதோ அன்னைக்கு போகும்போது கோர்ட்டு போகும்போது பையில் வச்சுக்கிட்டு போங்க. கண்டிப்பான முறையில் உங்கள் பக்கம் வெற்றியை கொடுக்கும். நாணயமாக நியாயமாக இருந்தால் வழக்கு வெற்றி அடைவதற்கும் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைப்பதற்கும் இந்த வன்னி மரத்து இலை அற்புதத்தை செய்யும். இது போன்ற தொடர்ச்சியாக பல விஷயங்களை தொடர்ந்து இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம். அன்பானவர்களே, இது போன்ற பல வீடியோ பதிவுகளை பார்க்க வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.